அனைவருக்கும் பார்த்துருக்க பதிவு என்ன அப்படின்னா கற்ப மிளகு. அதாவது இந்த மாதிரி மெ மிள கற்ப மிளகெல்லாம் செய்கிறோம் அப்படின்னா நம்ம மிளகுகள் உற்பத்தி ஆகிற இடத்துக்கே போய் நம்ம மிளகுகளை வாங்கிட்டு வந்துடுறோம். அந்த மாதிரி இடத்துல வாங்கின மிளகு தான் இதெல்லாம். அது மாதிரி வாங்கிட்டு வந்து மொத்தம் இருபத்தேழு வகையான மூலிகை சேரும். இருபத்தேழு வகை வகையான மூலிகையிலையும் தனித்தனியாக ஒவ்வொரு மூலிகை எடுத்தோம்னா சாறு எடுக்கிறோம். சாற்றில் ம மிளகு போட்டு ஊற வைக்கிறோம். நல்லா வெயிலில் காய வச்சதுக்கப்புறம் மறுபடியும் எடுத்து அதே மூலிகை எடுத்து சாறு எடுத்து மறுபடியும் மிளகு போட்டு ஊற வைக்கிறோம். மறுபடியும் மூலிகை சாறு எடுத்து காய போட்டு அந்த மிளகு ஊற வச்சு எடுக்கிறோம். அது மாதிரி ஒரு மூ அதாவது ஒரு மூலிகை எடுத்தால் மூணு தடவை சாறு எடுத்து அதை ஊற வச்சு காய வைக்கணும். இது போல் இருபத்தேழு வகையான மூலிகைகளையும் காய வச்சு இருபத்தேழு வகையான மூலிகையிலேருந்து தனித்தனியாக எடுத்து சாறு எடுத்து அந்த மிளகுல மிளகுல போட்டு சாற்றில் மிளகை போட்டு ஊற வச்சு காய வச்சு காய வச்சு எடுக்கணும். இதோடைய மருத்துவ முறை என்ன அப்படின்னா, ஒரு மிளகை அதாவது மிளகை வந்து ஒவ்வொரு மூலிகை சாறு அரைச்சி அரைச்சி அதை ஊற வச்சு ஊற வச்சு எடுக்கும்போது மிளகு வந்து வெந்து சுண்ணமாகிறது. அதாவது மிளகு என்பது ஒரு கொடின்னா மிளகு என்பது காய் காய் காய்ச்சி அப்படி காஞ்சு போகிறது. அதாவது ஒரு க கனியாக இருக்கிறது காஞ்சு காஞ்சு போகிற ஒரு விதையை சுண்ணமாக செய்முறை சுண்ணமாக செய்து அதை உட்கொள்வது தான் கற்ப மிளகின் குணம். கர கற்ப மிளகு அப்படின்னா ஒரு விதையை சுண்ணமாக மாற்றுறது. பாஷாண உப்பு, கட்டு, கலங்கு, சுண்ணம், செந்தூரம், உலோகங்கள் இதெல்லாம் நம்ம வந்து சுண்ணமாக செய்கிறோம் இல்லையா? அதை போல் ஒரு விதையையும் சுண்ணமாக செய்து சாப்பிட்டால் உடல் வைரம் பாய்ந்த பாய்ந்த கட்டையை போல் உடல் மாறும் என்பது தான் கற்ப மிளகோட நோக்கம். கற் மிளகுக்கு இன்னொரு பேர் என்னென்னா கருப்பு வைரம் என்று பெயர். கருப்பு வைரம்னா அது மிளகு தான் சொல்லுவாங்க. இந்த மிளகை வந்து இந்த மிளகு அதாவது இருபத்தேழு வகையான மூலிகையில் சாறு எடுத்து இந்த மிளகை ஊற வச்சு காய வச்சு எடுக்கிற எடுத்துட்டு இந்த இருபத்தேழு வகையான மூலிகை இடித்த சாறு புழிஞ்ச சக்கை இருக்கு இல்லையா, அந்த சக்கை அனைத்தையும் சேர்த்து உப்பாக எரித்து சாம்பலாக்கி அதை செவல் நீர் கலந்து சா சாம்பலில் வந்து நீர் கலந்து அதை வந்து உப் தெளிவு நீர் எடுத்து காய்ச்சி உப்பாய் காய்ச்சி அந்த உப்பில் இந்த கற்ப மிளகை கலந்து அதை யார் சாப்பிடுகிறாரோ அதுதான் கற்ப மிளகு. அப்படி தான் அந்த முறைப்படி தான் நான் வந்து இப்போ உங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு ஃபார்முலாவே கொடுத்துட்டேன். இந்த முறைப்படி இப்போ வந்து இந்த செ இப்போ நாங்கள் மிளகு மிளகு கற்ப மிளகு வந்து செஞ்சுருக்கோம். இருபத்தேழு வகையான மூலிகை சாறும் அதே இருபத்தேழு வகையான மூலிகை செடியோட உப்புக்களையும் கலந்து சே சே கலந்து தான் இது இந்த கற்ப மிளகு வந்து தயாரிச்சிருக்கோம். இந்த உலகத்தில் கற்ப மருந்து உடலை நோய் இல்லாமல் வச்சுக்கணும், யோக நிலையில் மற்ற எந்த வகையிலும் மேல்நிலைக்கு போகிறவங்களுக்கு இந்த உடலை ந நிலையாக வச்சுக்கணும் அப்படின்னா அவங்க கற்ப மருந்துகள் எடுப்பாங்க. அதுக்கு முதல்ல தேக சுத்தி உடல் சுத்தி மருந்து எடுப்பாங்க. அதுக்கு கட்டு கலங்கு சுண்ணம் செந்தூரம் பற்ப வகைகள் இப்போ எந்த ஒரு வகையான கற்ப மருந்து சாப்பிட்றதாக இருந்தாலும் சரி, அதுக்கு முன்னாடி இந்த கற்ப மிளகை சாப்பிட்டு உடலில் உள்ள அனைத்து நோய்களையும் தீர்த்து கொண்டு உடலில் உள்ள அல் அனைத்து உறுப்புகளையும் பலப்படுத்தி கொண்டு அதன் பின் எந்த ஒரு கற்ப கட்டு கலங்கு சுண்ணம் செந்தூரம் எது எடுத்தாலும் நம்ம உடல் பலிதமாகும்.